வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடைகளில் புதிய மாற்றம், அதாவது பொதுமக்கள் மகிழ்ச்சி. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு ஆதார் அடிப்படையிலான கைரேகை பதிவு கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் இந்த கைரேகை பதிவு சரியாக பதியப்படாதது அல்லது பல முறை முயற்சி செய்ய வேண்டிய நிலை போன்ற காரணங்களால் பொதுமக்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழக கூட்டுறவுத்துறை தற்போது கைரேகை அங்கீகார விதியில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. தமிழகத்தில் 26,618 முழு நேர கடைகள் மற்றும் 10,710 பகுதி நேர கடைகள் என மொத்தம் 37,328 ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் மின்னணு விற்பனை POS கருவி மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்களின் கைரேகை ஆதார் அடிப்படையில் உள்ள கைரேகையுடன் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் வகையில் இந்த கருவியின் மென்பொருள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் கைரேகை 40% துல்லியமாக ஒத்துப்போனாலே பொருட்கள் வழங்கப்பட்டன. ஆனால் பின்னர் இந்த விதிமுறை திடீரென மாற்றப்பட்டு 90% துல்லியமாக ஒத்துப்போக வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டது. இதனால் பெரும்பாலான நேரங்களில் கைரேகை பதிவு சரியாக பதியாமல் பொதுமக்கள் பல முறை கைவிரலை வைக்க வேண்டியிருந்தது. வயதானவர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள், கைகளில் காயம்பட்டவர்கள் போன்றவர்களுக்கு இது பெரும் சிரமமாக அமைந்தது. ஒருவருக்கு பொருட்கள் வழங்குவதற்கே அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால் நீண்ட வரிசைகள் உருவாகி கால விரயம் ஏற்பட்டது. கைரேகை சரியாக பதியாத பட்சத்தில் கருவிழி பதிவு மூலம் சரிபார்க்க வேண்டிய கூடுதல் நடைமுறையும் இருந்தது. பொதுமக்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு தமிழக கூட்டுறவுத்துறை மத்திய உணவுத்துறையிடம் வேண்டுகோள் விடுத்தது. இதன் விளைவாக கைரேகை பதிவின் துல்லியத்தன்மை 90%-இலிருந்து 70% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தால் பொதுமக்கள் இப்போது ரேஷன் பொருட்களை முன்பை விட விரைவாக பெற்றுச் செல்ல முடியும். தற்போது கைரேகை பதிவு ஒரு முறை வைத்தாலே போதும் என்ற நிலைக்கு வந்துள்ளதால் முன்பை விட சற்று வேகமாக பில் போட முடிகிறது என்று ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த 70% துல்லியத்தை இன்னும் 10% குறைத்து 60% ஆக்குவதற்கு மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மாற்றம் ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகத்தை மென்மையாக்கி பொதுமக்கள் விரைவாக தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள உதவுகிறது.